சூப்பர் சாஃப்டாக வீட்டிலே ஹெல்த்தியாக போலி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன் ஹெல்த்தியர் வெர்ஷனுக்காக. கோதுமை மாவு வந்து நான் ஒரு ஒரு கப் எடுத்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு வந்து அரை கப் வந்து கடலைப்பருப்பை வந்து அவிச்சிருக்கேன். லைக் ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சுட்டு எக்ஸஸ் வாட்டரை ட்ரைன் அவுட் பண்ணியாச்சு. இப்போ இதை கோர்ஸாக பிளெண்ட் பண்ணணும் வித் சம் இலாய்ச்சி பவுடரோட பிளெண்ட் பண்ணிவிட்டு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை போட்டு அதை நல்லா ஒரு பால் மாதிரி ஒட்டிக்கலாம். இது வந்து நல்லா ஒரு ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கணும். மைதா மாவில் இன்னுமே சாஃப்டாக இருக்கும். பட் நம்ம கோதுமை மாவு பண்ணுறோம். ஒரு three four tablespoons of ghee add பண்ணி தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிருக்கேன். பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டுக்கலாம். எவ்வளோ நேரம் நம்ம மாவை சோக் பண்ணியிருக்கோமோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் போலி. நல்லா நம்ம உள்ள ஸ்டஃபிங்கை வச்சு தேய்ச்சிட்டு ரெண்டு பக்கமும் ஃப்ளிப் பண்ணி.